Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்புக்குரிய நாளாக திகழுது. அந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரை அப்படின்ற நேரத்தில் குறிப்பிட்ட டைம்ல நீங்க மகாலட்சுமி தாயாரை இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான முறையில வழிபட்டு பாருங்க. உங்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கப்பெற்று நீங்க வந்து செல்வமும் பணமும் குறைவே இல்லாம சீரும் சிறப்போட வாழ முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அது என்ன மாதிரியான வழிபாடு, எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படி வந்து வியாழக்கிழமையில நம்ம குபேர பூஜையை வந்து சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதே போல வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அது மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பிக்கக்கூடிய நாளாக இருக்கு. அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் மகாலட்சுமி தாயாரை வந்து சென்றடையும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து நிறைவேறும் அப்படின்றதற்கு குறிப்பா மகாலட்சுமி தாயாரை நோக்கி வைக்கக்கூடிய நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே பொருளாதார சம்பந்தப்பட்ட பண சம்பந்தப்பட்ட வேண்டுதலாகவே இருக்கும். அது அனைத்துமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை இந்த மகாலட்சுமி தாயார் ஏற்படுத்துவாங்க. அதே டைம்ல அந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரை அப்படின்ற நேரத்துல நம்ம மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்யும் பொழுது இந்த சுக்கிரனுடைய அனுகிரகமும் கிடைச்சி நமக்கு வந்து அல்ல அல்ல குறையாத செல்வங்களும் பணமும் ரத்தினமும் பெருகுவதாக நம்மளுடைய ஐதீகம் சொல்லுது. எல்லாருமே வந்து மன்னாதி மன்னர்களாக இருக்கட்டும் எல்லாருமே மகாலட்சுமி பூஜை செய்து தங்களுடைய கஜானாவை வந்து நிறைச்சிக்கிட்டாங்க அப்படின்றது நம்மளுடைய புராணங்களும் சொல்லுது. அப்பேற்பட்ட மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடுகளை நம்ம எப்படி வந்து சுலபமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப மகாலட்சுமி தாயாருடைய படமோ அல்லது விக்கிரகமோ நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும். அதற்கு நம்ம வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில அதை நல்லா கிளீன் பண்ணி கிரகம் வச்சிருக்கீங்கன்னா பட்டு வஸ்திரம் அந்த மாதிரி சாத்தி நீங்க வந்து அம்மனை வந்து மகிழ்விக்கலாம். படம் வச்சிருக்கவங்க அதை சுத்தம் செஞ்சு, நான் எப்பயுமே ஒரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுல வந்து நறுமணம் மிக்க பொருட்கள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கேன். எனக்கு வந்து விருப்பமாக இருக்கக்கூடியது ம நறுமணம் மிக்க மலர்களை கொண்டு அந்த இறைவனை சிறப்பிக்கும் பொழுதுதான் எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்ற. அதே போல நான் வந்து அர்த்தர் வந்து யூஸ் பண்ணுவேன். வந்து யூஸ் பண்ணக்கூடிய மலர்களோட சேர்த்து நான் வந்து மலர்களுடைய அர்த்தர்களையும் வந்து அதிகமாக பயன்படுத்துவேன். என்னுடைய பூஜை அறைக்கு போனாலே வந்து ஒரு ஆலயத்துக்கு சென்ற மாதிரியான நறுமணம் இருக்கு அப்படின்ட்டு என் வீட்டுக்கு வரவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இதற்கு காரணங்கள் பல உண்டு. அந்த இடத்துல இறைவனுடைய உருவம் வந்து நிச்சயமாக எழுந்தருளி இருக்கு அப்படின்றது வந்து முதற் காரணமாக இருக்கும். என்னுடைய வீட்டில் உருவமாக வந்து என்னுடைய இறைவன் வந்து அங்க வீற்று இருக்காங்க. அடுத்தது அதையும் போல நான் வந்து பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் அந்த மாதிரி வலிமை மிக்க பொருட்களாக பயன்படுத்திட்டு இருக்கேன். இப்ப பூஜை அறையில இருக்கக்கூடிய புகைப்படங்கள் விக்கிரகங்களுக்கெல்லாம் நான் வைக்கக்கூடிய பொட்டு இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் சந்தனம் வைக்கக்கூடிய அந்த பொட்டுமே வந்து நான் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய விஷயங்களாக பயன்படுத்திட்டு இருக்கேன். தெய்வ ஆகர்ஷண பொடியையும் கலந்து வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். ஏற்கனவே இந்த தெய்வ ஆகர்ஷண ஸ்வர்ண ஆகர்ஷண பொடியை எப்படி பயன்படுத்தணும், அப்படி எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. அந்த பவுடரை வந்து அந்த மஞ்சள் கலந்த அந்த மஞ்சளோட அந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது ஆக்கர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம வேண்டுதல்கள் அனைத்துமே வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். அந்த இறைவனை வந்து சுலபமாக சென்றடையக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதனாலதான் இந்த மாதிரியான வழிபாடுகளை நான் பண்றேன். அடுத்தது நான் பயன்படுத்தக்கூடிய அர்த்தர் அப்படின்னு பார்த்தா மறிக்கொழுந்து அர்த்தரை வந்து பன்னீர் தெளிக்கிற மாதிரி அடிக்கடி வந்து என்னுடைய பூஜைகளை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டே இருப்பேன். பச்சை கற்பூரமும் அதிகமாக என்னுடைய பூஜையில இருக்கும். அர்ச்சனை பண்ணும்போது ஒரு சில பொருட்களை கொண்டு நம்ம அர்ச்சனை பண்றோம். ஆனா நான் என்னுடைய அர்ச்சனையில பெரும்பாலும் நிறைய வந்து மலர்கள் எல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணாலும் சரி, எனக்கு தனிப்பட்ட முறையில அந்த பச்சை கற்பூரத்தையும் என்னுடைய அந்த விக்கிரகம் மேலையும் அடுத்தது நான் வச்சிருக்கக்கூடிய சுவாமி புகைப்படங்களுக்கு மேலையும் வந்து தூவி விடுறது என்னுடைய வழக்கம். அப்போ வந்து நம்ம அந்த பூஜை அறையை திறக்கும் பொழுது அந்த ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். நீங்களும் இதே போல அந்த அம்மனுடைய விக்கிரகமோ இல்ல புகைப்படமோ இருந்துச்சுன்னா கிளீனா தொடச்சி எடுத்துட்டு அதுல வந்து நீங்க வைக்கக்கூடிய மஞ்சள், சந்தனம் இது எல்லாம் கலந்து நீங்க பொட்டு வைங்க. அந்த கலந்து வைக்கக்கூடிய சந்தனம் மஞ்சளோட சேர்த்து நீங்க ஜவ்வாது இருக்கு இல்லையா, அதையும் வந்து கலந்து இந்த பொட்டோட நீங்க வைக்கலாம். ஏன்னா அந்த ஆகர்ஷண பொடி உங்ககிட்ட இல்லாத பட்சத்துல நீங்க இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த மகாலட்சுமிக்கு விருப்பமான வந்து நறுமணம் மிக்க இடத்துல தான் மகாலட்சுமி தாயாரே வீற்றிருப்பாங்க. அந்த ஜவ்வாதுல இருக்கக்கூடிய அந்த நறுமணம் மகாலட்சுமி தாயாரை உங்க வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய விதமாக இருக்கும். அடுத்தது குங்குமம் இதெல்லாம் வச்சு நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த மனம் வந்து தெய்வத்தை வந்து ஆகர்ஷணம் பண்ணும். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப ஈஸியா செய்ய வேண்டியது, அத்தியாவசியமா நீங்க கண்டிப்பா இதை வந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அந்த பணத்துடைய வரவு எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்ச நாள் நீங்க பயன்படுத்திட்டு அந்த ரிசல்ட் என்ன இருக்குன்னு நீங்க பாருங்க. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் நான் எங்க வீட்டுல வச்சிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் வந்து வச்சிருக்கேன், வெள்ளியில வச்சிருக்கேன். இந்த அம்பாளுக்கு பெரும்பாலும் நான் வச்சு போட்டு ஒரு ஒரு பூஜைக்கும் ஒரு ஒரு மலர்களை வச்சு வழிபடுறது வழக்கம். பைரவர் அப்படின்னா எனக்கு ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு எனக்கு வாழ்க்கையில வெற்றி கொடுத்த பைரவருக்கு நான் வெற்றிவேர் மாலையை போட்டு வச்சிருக்கேன்றதை பார்த்திருக்கீங்க. அதே மாதிரி வாராகி அம்மனுக்கும் வந்து வெற்றிவேர் மாலையை தான் போட்டு வச்சிருக்கேன். அதே தொடர்ந்து இந்த மகாலட்சுமி தாயாருக்கு நான் அணிவித்து வைக்கக்கூடிய மாலை என்னவாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு மாலைக்கு வந்து அந்த அம்பாள் ஓடி வந்து நிற்பாங்க அப்படின்றது இருக்கு. அதனாலதான் அந்த மகாலட்சுமி தாயாருக்கு நான் கிராம்புல வந்து மாலை கட்டி போட்டிருக்கேன். அதையும் வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில போடணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நியமம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஒன்பது, இருபத்தி ஒன்னு, ஐம்பத்தி ஒன்னு இல்ல நூத்தி எட்டு இந்த எண்ணிக்கையில நீங்க அந்த கிராம்பை மஞ்சள் நூல்ல கட்டி சாத்துனீங்கன்னா உங்களுக்கு தேவையான வளங்கள் அனைத்தையும் அனைத்து விதமான மங்களங்களையும் இந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது இருக்கு.
இந்த அம்பாளுக்கு மனு நறுமணம் மிக்க மலர்களை சாத்தி வழிபடுறது அப்படின்றது சாலச் சிறந்தது. அந்த வரிசையில மல்லிகை மலரை கொண்டு நீங்க இந்த அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யலாம், அவங்களுக்கு அணிவிக்கலாம். அதையும் தொடர்ந்து நீங்க மூன்று தேவியர்களுக்கும் வீற்றிருக்கக்கூடிய மலராக திகழக்கூடியது, முப்பெரும் தேவியர்கள் வீற்றிருக்கக்கூடிய மலராக திகழக்கூடியது இந்த தாமரை மலர். இந்த மலரை கொண்டு மகாலட்சுமி தாயாரை நீங்க வழிபட்டீங்கன்னா அந்த இடத்தை விட்டு அவங்க போனாலும் போக மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு தாமரை வீற்றிருக்கக்கூடிய இடத்துலதான் மகாலட்சுமி தாயார் அங்கே குடிக்கொண்டு இருப்பாங்க அப்படின்றதுதான் இருக்கு. அதனாலதான் அந்த தாமரை மலரை நம்ம வெள்ளிக்கிழமையில குறிப்பா வச்சு வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கு. அதையும் குறிப்பா இந்த சுக்கிர ஓரையில இந்த மகாலட்சுமி தாயாரை தாமரை மலர் கொண்டு நீங்க வந்து வழிபடுறது உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தி தொட்டதையெல்லாம் வெற்றியாக கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்றது இருக்கு. மேலும் திருமண தடை இருக்கு அப்படின்னாலும் சரி, தொழில தடைகள் இருக்கு அப்படின்னாலும் சரி, வருமான தடை, காரியத்தடை, இந்த மாதிரி எந்த விதமான தடைகள் இருந்தாலும் சரி, அவங்க இந்த தாமரை மலரை நீங்க முக மகாலட்சுமி தாயாருடைய பூஜைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றது இருக்கு. அதையும் தொடர்ந்து நான் வந்து பஞ்சகாவிய விளக்கை பத்தி பல வீடியோஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த சுக்கிர ஓரையில பஞ்சகாவிய விளக்கை வந்து நீங்க ஏத்தி வழிபடுறது சிறந்தது. அப்புறம் இப்போ நான் இங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு பிளேட்ல கல்லுப்பு, எந்த இடத்துல கல் உப்பு இருக்கு இல்லையா, அதுல வந்து ஆகர்ஷண சக்தி ரொம்ப ரொம்ப இருக்கு. கல்லுப்போடு எந்த ஊர்ல வச்சாலும் அது வந்து அந்த பொருளை அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனாலதான் இந்த வெள்ளிக்கிழமையில இருக்கக்கூடிய சுக்கிர ஓர பூஜையில நான் வந்து கல்லுப்பை வச்சு வழிபடுறது என்னுடைய வழக்கம். அதையும் தொடர்ந்து பக்கத்துல நிறைய க சில்லற காயினை வச்சிருக்கேன். எல்லார்கிட்டயுமே வந்து காசு இருக்கு, இருந்தாலும் இந்த சில்லற காயின் இருக்கு இல்லையா, அதற்கு வந்து முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா இந்த சில்லற காயினை வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சில்லற காயினை வச்சு வழிபடும் பொழுது அந்த மகாலட்சுமி தாயாருடைய அருளால சுக்கிரனையும் நம்ம ஆக்டிவேட் பண்றோம். அதனாலதான் நம்ம பூஜை அறையில குபேரனை வச்சு வழிபடுறோம்னாலும் சரி, அவரை வந்து ஒரு கண்ணாடி பவுல்ல காயின் போட்டு தான் வச்சு வழிபடுறதுக்கான வ வழிமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காசுகளை நிறைய கத்த கத்தையா வை அப்படின்னு சொல்லல, காயின் தான் வச்சு வழிபட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த இடம் வந்து சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அதனால்தான் இந்த பூஜையில அந்த சில்லற காசையும் வச்சிருக்கேன். நீங்க பொருள் என்னென்ன தங்க நகை இருக்கு, வெள்ளி இருக்கு, இது எல்லாம் வெள்ளியுமே வந்து சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயம் தான். அதனால நீங்க வெள்ளியும் வச்சு வழிபடலாம். அந்த தட்டுல நான் வந்து குண்டுமல்லி பூவும் வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து எனக்கு வந்து அதிக பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதாலையும் மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருள்ன்றதாலையும் இந்த பொருள் எல்லாம் வச்சு நான் வழிபட்டுட்டு இருக்கேன். அப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரங்களும் பல இருக்கு. மகாலட்சுமி அஷ்டகம், அஷ்டோத்திரம், இந்த மாதிரி வரிசையில நிறைய வந்து மந்திரங்களை சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே நம்மளுடைய வீடியோஸ்லயும் நீங்க பார்த்திருக்கலாம், நிறைய மந்திரங்களை நான் கொடுத்திருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் செக் பண்ணி பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.